நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SrikuberuntV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 17ஆம் தேதி முதல் ஜூலை 21 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 20/7/2024 பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவிட்டம் 3-4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா? கிரகங்களுடைய நிலையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். பாருங்கள், ராசிநாதனே சரியில்லாத நிலை. அவர் ஆட்சி பெற்றிருக்கார், ஆனால் வக்ரம் ஆயிட்டாரே. அப்போது ராசிநாதன் வக்ரம் பெறுவது என்பது ஒரு நெகட்டிவ் ரிசல்ட்டு, அதாவது எதிர்மறையான பலனை தரப்போகிறது. அது மட்டும் இல்லை, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, குடும்பத்தை நல்லா பிரிப்பார். இப்படி சனி பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு இப்படி சொல்லலாம். என்ன குரு 4ல் இருக்கிறது, உங்களுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்க போகிறார். அது ஒரு சுபீட்சமான ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு கிரகங்கள் இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு கும்ப ராசிக்கு ஓரளவுக்குத்தான் நன்மைகள் தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பெருசாக ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. 10ஆம் இடம் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு 10ஐ குரு பார்த்தா தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கிடைக்கும். அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கலாம். இப்படி மேலதிகாரி சக ஊழியர்களுடைய டார்ச்சரில் இருந்து வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ அதெல்லாம் விலகி கொஞ்சம் நல்ல சந்தோஷமான ஒரு மூடில் நல்ல ஒரு நிலையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதை தொட்டாலும் சக்ஸஸ், சலுகைகள் கிடைக்கும்.
அதே நேரத்தில் ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு அம்சமான காலம், முன்னேற்றகரமான காலம். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழில் அபிவிருத்தியாகும், இரட்டிப்பு வருமானத்தை பெற்றுத்தரும். குரு 10ஆம் வீட்டை பார்க்காதவங்களே தொழில் பண்ணுறாங்க, சம்பாத்தியம் பண்ணுறாங்க, கிடைக்கிது ஏதோ லாபம். ஆனால் 10ஆம் இடத்தை யார் ஒருவருக்கு குரு பார்த்தால் தொழில் மேன்மையாக இருக்கும், உத்தியோக மேன்மையாக இருக்கும், நல்ல காசு பணம் பொருளும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். காசு வந்தால் சந்தோஷம் பின்னாடியே வந்துடும் இல்லையா? ஸோ அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் குரு ரிஷபத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு முதன்மையான பலன், அருமையான பலனை பார்க்க போகிறீர்கள், கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் 140 நாள் வக்ரகதியில் இருக்கிறது எதிர்மறையான பலன்களை தரும். எதுவும் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. கௌரவமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதாவது சில பிரச்சனைகள் வரும், இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். செலவினங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரும். குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும். ஏன்னா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்ற பிரச்சனை தலப்பாயாட போகுங்க. மற்றபடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராகுவனுடைய நிலையை பார்த்தா இன்னும் கொஞ்சம் நிலை சரியில்லைன்னு தான் சொல்லணும். இருக்கிறத பிரம்மாண்டம் பண்ணுவார். நல்லா இருக்கிற குடும்பத்தை சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைன்னு கொண்டாந்துருவார். பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுன்னு போக வேண்டிய சூழ்நிலை வரும் கணவன் மனைவி இடையே. அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. ஏன்னா 10ஆம் வீட்டை குரு பார்க்குது, தொழில் நல்லா போகுது, வருமானம் நல்லா வருது, காசு பணம் பொருள் யாரோ கேட்குறாங்க கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துறாதீங்க. ஒன்வே டிராஃபிக் மாதிரி தான், கொடுத்தா வசூல் ஆகாது. இதான் பிரம்மாண்டம். அதாவது ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. சில பேர் வாக்கினை தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் வழக்கறிஞர், ஆசிரியர், இது போன்ற அன்பர்கள், ஜோதிடர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆன போதிலும் இந்த 4ல் குருவும் செவ்வாயும் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும்.
இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும், ஒன்றும் குறையில்லை. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் பொருளாதாரத்தில் ஒரு கௌரவத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிலையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சூரியன், புதன், சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருக்கார். இருந்த போதிலும் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். மற்றபடி 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 7ஆம் வீட்டை சனி பார்த்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, நண்பர்களிடையே கருத்து மோதல், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, இப்படி எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் அதாவது சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரும் சண்டை போடுவாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நிலைமையை சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் 8ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து, நகை நட்டு, லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். படித்து முடித்த இளைஞர்கள் நான் வேலைக்கும் போகல, தொழிலும் பண்ணலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணணும்னா தொழில் பண்ணலாம். ஏன்னா ஓராண்டு காலம் குரு அங்கேருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். தொழில் விருப்பம் இருக்கிறவங்க தொழிலில் இறங்கி தொழில் பண்ணால் நல்லா போகும். இல்லை உத்தியோகம்தான் பண்ணணும் அப்படின்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அங்கே சேர்ந்து நீங்கள் பணியாற்ற முடியும், சிறப்பாக பணி செய்ய முடியும். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். அதாவது இடம் வாங்க, பூமி வாங்க, வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி பல சுப நிகழ்ச்சிகள், அதாவது சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு 10ஆம் இடம் சிறப்பாக இருக்குது, குரு பார்வையில் இருக்குது, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.